Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல். யாழில் விசேட அதிரடி படையினரால் சுற்றி வளைக்கப்பட்ட வீடு அதிகாலையில் பரபரப்பு. கொழும்பிலிருந்து பயணித்த தனியார் சொகுசு பேருந்து விபத்து, பயணிகள் நிலை என்ன? நாட்டில் உச்சத்தை தொடும் மரக்கறியின் விலை. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் 8000க்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. தென்னிலங்கையில் பரபரப்பு, துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான பிரதேச சபை தலைவர் உயிரிழப்பு. கொழும்பில் கடும் வாகன நெரிசல், வாகன சாரதிகளுக்கு எச்சரிக்கை. கனமழை வழுக்கிய வீதி, கால்வாயில் கவிழ்ந்த கார். மரக்கிளை முறிந்து விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளவர்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இலங்கையின் மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை 52 லட்சம் எனவும் இதில் 43 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்ள விண்ணப்பம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை அமைச்சர் உபாலி பன்னல தெரிவித்துள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டில் குடிசன மதிப்பீட்டு திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையின் பிரகாரம் நாட்டில் 52 லட்சம் குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார். இதில் 43 லட்சம் குடும்பங்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்துக்காக விண்ணப்பம் செய்துள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் பெரும்பாலானவர்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்ற மனநிலையில் வாழ்ந்து வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நிலைமையானது நாட்டின் பொருளாதாரத்தை மட்டுமன்றி மக்களின் உளச்சுகாதாரத்தையும் பாதிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியலில் நிலவி வந்த ஓர் கலாச்சாரமும் இவ்வாறு மக்கள் உதவி பெறும் நிலைக்கு தள்ளப்படுவதற்கான ஏதுவாகும் என அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் மற்றும் அரசியல்வாதிகளினால் உருவாக்கப்பட்டுள்ள இந்த நிலைமைக்கு தீர்வு காணப்படாவிட்டால் அது இலங்கையை முன்னோக்கி நகர்த்துவதில் பெரும் நெருக்கடிகளை உருவாக்கக்கூடும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
சட்டவிரோத சொத்து குவிப்பு மற்றும் இளைஞர்களை வன்முறைக்கு தூண்டும் வகையில் செயற்பட்ட நபரொருவரின் வீடு இன்று யாழ்ப்பாணத்தில் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசார் பெற்றுக்கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய யாழ்ப்பாணம் முளவைச்சந்தி அருகிலுள்ள வீடொன்றிலேயே இன்று அதிகாலை சோதனை நடத்தப்பட்டது. அண்மை காலத்தில் இளைஞர்களிடம் வன்முறையை தூண்டும் வகையில் தனது பிறந்தநாள் கொண்டாட்ட காணொலியை பதிவேற்றம் செய்தமை, சட்டவிரோத சொத்து குவிப்பு போன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டது. சோதனை நடவடிக்கையின் போது குறித்த நபர் வீட்டில் இல்லாத நிலையில் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 2 மோட்டார் சைக்கிள்கள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டது. அத்துடன் 2 பேர் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கொழும்பிலிருந்து மன்னார் நோக்கி பயணித்த தனியார் சொகுசு பயணிகள் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. மன்னார் மதவாச்சி பிரதான வீதியில் பெரியகட்டு பகுதியில் இன்று அதிகாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் பலர் காயமடைந்துள்ள நிலையில் செட்டிக்குளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாட்டில் தற்போது நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக எதிர்வரும் நாட்களில் மரக்கறிகளின் விலை உயர்வடையக்கூடும் என சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த விடயத்தை கொழும்பு மெனிங் சந்தை வர்த்தகர்கள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் SM Upasena தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக பெய்த கனமழையினால் பயிர்ச்செய்கைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. எனவே எதிர்வரும் வாரங்களில் மரக்கறிகளின் விலை உயரும் என்பது வெளிப்படையானது என அவர் தெரிவித்துள்ளார். வானிலை மாற்றங்களுக்கு முன்பு விலை குறைவாக இருந்தன. அது விவசாயிகளை பாதித்தது. இருப்பினும் வரும் நாட்களில் விலை நிச்சயமாக உயரும். அத்துடன் இலங்கையில் ஏற்படும் காலநிலை மாற்றம் காரணமாக வானிலை இப்போது மரக்கறிகளின் விலையை பாதிக்கும் ஒரு முக்கிய காரணியாக மாறியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 6 மாவட்டங்களில் 2052 குடும்பங்களைச் சேர்ந்த 8346 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பேரிடர் முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. இதுவரை 335 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மேலும் பல பகுதிகளில் வெள்ளம், மண் சரிவு மற்றும் பலத்த காற்றால் சேதங்கள் பதிவாகியுள்ளன. அவிசாவளையில் 17 வயது மாணவியொருவர் வடிகாலில் விழுந்து உயிரிழந்ததுடன் நாட்டின் பல பகுதிகளில் வீடுகள் மற்றும் சாலைகள் சேதமடைந்துள்ளன. அடுத்த 12 மணி நேரத்தில் 150 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட கனமழை பெய்யக்கூடும். மழை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் மண் சரிவால் மலையக ரயில் போக்குவரத்து தடம் புரண்ட நிலையில் இன்று நண்பகல் வரை சேவைகள் வழமைக்கு திரும்பாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபையின் தலைவர் மிதிகம லசா என அழைக்கப்படும் லசந்த விக்ரமசேகர உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை லசந்த விக்ரமசேகர பிரதேச சபையின் தலைவர் நாற்காலியில் அமர்ந்திருந்த போது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத இரு துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த லசந்த விக்ரமசேகர மாத்தறை பொது மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். முதற்கட்ட விசாரணைகளின்படி துப்பாக்கிச் சூடு நடத்திய இருவரும் ஒரு மோட்டார் சைக்கிளில் பிரதேச சபை வளாகத்துக்குள் வந்துள்ளனர். அவர்கள் கடிதத்தில் கையெழுத்திட வந்ததாக கூறி தலைவரை அணுகி துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றதாக கூறப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபையின் தலைவரே இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளார். கொழும்பின் பல வீதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாட்டில் தொடர்ந்தும் பதிவாகி வரும் கனமழை காரணமாக இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் கொழும்பின் சில வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை இதற்கிடையில் கனமழைக்கு மத்தியில் வாகன சாரதிகளை எச்சரிக்கையாக இருக்குமாறு காவல்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். இதேவேளை மலையக தொடருந்து பாதையில் இன்றும் ரயில் போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. கண்டி முதல் கொழும்பு கோட்டை, கண்டி மற்றும் பொல்ககவில இடையான 10 தொடருந்து பயணங்கள் இன்று காலை ரத்து செய்யப்படும் என்று திணைக்களம் தெரிவித்திருந்தது. இன்று மாலைக்குள் வடக்கு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திராவின் கடலோர பகுதிகளுக்கு அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் விளைவாக மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் யாழ்ப்பாணம், மன்னார் மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். பாணந்துறை கர்மாந்தபுர வீதியில் காரொன்று வழுக்கி சென்று கெரபன் கால்வாயில் கவிழ்ந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக காரில் பயணித்த 2 பேருக்கும் எவ்வித காயமும் ஏற்படவில்லை. குறித்த பிரதேச வாசிகளால் கயிறுகளின் உதவியுடன் கார் மீட்கப்பட்டுள்ளது. முன்னால் வாகனம் ஒன்று வந்த நிலையில் காரின் சாரதி பிரேக்கை மிதித்துள்ளார். ஆனால் மழை காரணமாக வீதி வழுக்கும் தன்மையுடன் இருந்தமையால் கார் வீதியை விட்டு விலகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா மாவட்டத்தில் பெய்து வரும் மழை மற்றும் காற்றின் தாக்கத்தின் காரணமாக நுவரெலியா ஹட்டன் A7 பிரதான வீதியில் நானுஓயா டெஸ்போர்ட் பகுதியில் இன்று காலை பழமை வாய்ந்த மரமொன்றின் கிளை திடீரென முறிந்து விழுந்துள்ளது. வீதியின் ஒரு பகுதியில் போக்குவரத்துக்கு தடை ஏற்படுத்தும் வகையில் அந்த கிளை முறிந்து விழுந்துள்ளது. இதனால் குறித்த வீதியை பயன்படுத்துவோருக்கு பெரும் அசௌகரியம் ஏற்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எனினும் உடனடியாக மரக்கிளைகளை வெட்டி அகற்றுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு போக்குவரத்தை சீர் செய்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக நானுஓயா போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.